சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களுடைய பேரை இழுக்காமல் சில சேனல்களால் காலமே தள்ள முடியாதா அப்படின்னு கேட்குற அளவுக்கு இப்போது ஒருத்தவங்க ஒரு பண்ணியிருக்காங்க ஒரு விஷயம். அது யாருன்னா வேறு யாரும் கிடையாது, நம்ம puthiya thalaimurai தான். எதுக்காக இவங்களுக்கு இந்த வேலைங்கிறது நமக்கு சுத்தமாக புரியல. ஏன்னா Rajinikanth அவர்கள் பேசிய எட்டு ஆண்டுகளுக்கு முந்தைய பேச்சு அதை வந்து இப்போது ஷேர் பண்ணியிருக்காங்க தன்னுடைய எக்ஸ் தளத்தில். அதில் பாருங்கள், யுத்தம் செய்யாமல் போயிட்டா கோழைன்னு சொல்லுவாங்க, Rajinikanth இன் முதல் மாநாட்டின் பேச்சு அப்படின்னு ஒரு ஹெட்லைன் போட்டு யூடியூப்பில் இந்த வீடியோவை வெளியிட்டு அதை தங்களுடைய சமூக வலைதள பக்கங்கள்லையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. இதை பார்த்துட்டு மற்றவங்களுக்கு, அதாவது Rajinikanth அவர்களுடைய இந்த ஹேட்டர்ஸ்ன்னு சொல்லி சில பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் பயங்கர ஆனந்தம் Rajinikanth அவர்களுடைய இந்த வீடியோவை அவங்க ஷேர் பண்ண உடனே. ஆமாம், ரஜினி வந்து கோழை தானே, வர்றேன்னு சொல்லிட்டு வரல அப்படின்னு பயங்கரமாக அதுக்கு ஸ்மைலிலாம் போட்டு பயங்கரமாக பதிவுகள்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க எக்ஸ் தளத்தில். நம்ம என்ன கேட்குறோம், Rajinikanth அவர்கள் எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இதை பேசினார். அவர் என்ன மாநாட்டிலேயே அதை பேசினார்? இவங்க கொடுத்துருக்கிற ஹெட்லைட்டை பாருங்க, ரஜினி முதல் மாநாட்டின் பேச்சுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ரஜினி அவர்கள் எப்போ இவங்களுக்கு மட்டும் தனியாக மாநாடு நடத்தினார் புதிய தலைமுறைக்கு மட்டும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா அதை அவர் பேசினது தன்னுடைய ரசிகர்கள் முன்னாடி தான். ரசிகர் கூட்டம் நடந்தது அங்கே ராகவேந்திரா மண்டபத்தில், அங்கே பேசின பேச்சு தான் இது. Rajinikanth அவர்கள் மாநாடுன்னு ஒன்று எதுவுமே நடத்தலை. ஆனால் ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வராமல் கட்சியை ஆரம்பிக்காமையே டெய்லி ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் எல்லா ஊடகங்களும் விவாத நிகழ்ச்சியில் ரஜினி ரஜினி ரஜினின்னு ஹெட்லைன் கொடுத்து அவ்வளவு கதர்னதை நம்ம பார்த்தோம். ரஜினி அவர்கள் கட்சியை ஆரம்பிக்காமல் அரசியலுக்கு வராமையே இதெல்லாம் நடந்துச்சு. வரேன்னு தான் சொல்லியிருந்தார் ரஜினி அவர்கள், வரக்கூட இல்லை. ஆனால் அப்படிப்பட்டவங்க எட்டு ஆண்டுகளுக்கு அப்புறமும் இப்போவும் Rajinikanth அவர்களுடைய பேரை இழுத்து இப்படி ஒரு செய்தி வெளியிட வேண்டிய அவசியம் என்னங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா இப்போ விஜய் அரசியலுக்கு வந்துட்டார், அவரை பற்றின செய்தி வெளியிட்டால் டிஆர்பி வர்றது இல்லையா என்னங்கிறது தெரியல. ஒருவேளை விஜய் அரசியல் பற்றின நியூஸ்லாம் போட்டால் பெருசாக வியூஸ் போக மாட்டேங்குதா, யாரும் அதை வந்து கவனிக்கிறது இல்லையா, திரும்பி கூட பார்க்குறது இல்லையா, அதனால் Rajinikanth அவர்களை பற்றி இப்படி வந்து செய்தி வெளியிட்டால் தான் நமக்கு வந்து நியூஸ் வரும், வியூ வியூஸ் போகும், டிஆர்பி வருங்கிறதுனால அப்படி பண்ணுறாங்களா என்னங்கிறது நமக்கு தெரியல. என்னத்தை சொல்கிறதுங்கிறது நமக்கு தெரியல உண்மையாகவே. அதனால் இதெல்லாம் வந்து அப்படியே பார்த்துட்டு கடந்து போகணும்னு நினச்சாலும் முடியல. ஏன்னா தேவையில்லாமல் ஒரு மனிதரை வந்து எல்லா சூழ்நிலையிலையும் போட்டு அவரையே எதுக்கு எடுத்தாலும் ஒரு பிழைக்கவும் ரஜினி பழிக்கவும் ரஜினி அப்படின்னு சொல்லி சொன்னது இப்போவும் எந்த அளவுக்கு பொருந்ததுங்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த உதாரணம். ரஜினி அவர்கள் அடுத்தடுத்து அடுத்து அவர் பாட்டுக்கு தன்னுடைய சினிமா லைனப்பில் இருக்கார். வேட்டையன் வந்தது, அடுத்து கூலி, ஜெயிலர் டூ, இது பற்றின செய்திகளை எவ்வளவோ வெளியிடலாம். எதுக்கு தேவையில்லாமல் இப்படி ஒரு போலியான ஒரு ஹெட்லைன், நடக்காத ஒரு விஷயத்தை மாநாடுன்னு சொல்லி இது மாதிரி ஒரு ஹெட்லைன் போட்டு எதுக்காக ஒரு செய்தி வெளியிடணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்வி. இனி வரக்கூடிய காலங்களில் இது மாதிரி செய்திகளை வந்து தவிர்த்துக்கிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா தேவையில்லாமல் எதுக்கு எவ்வளவோ பேச வேண்டிய விஷயங்கள் இருக்குது அப்படிங்கும்போது Rajinikanth அவர்களை இழுத்து தான் வியூஸ் வாங்கணுமா தேவையில்லாமல், அதுவும் தவறாக செய்தி வெளியிட்டு அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்க வேண்டிய நிலைமையில் நம்ம இருக்கோம். நீங்கள் இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் பல பேருக்கு உண்மை வந்து புரியும். நன்றி, வணக்கம்.